أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாயில் வல் முர்சலீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு சிறப்புமிக்க மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை நாம் நிறையவே கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அதில் ஒரு முக்கியமான சிறப்பை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனில் கூறும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த சஹர் இந்த ரமலான் மாதம் எப்படிப்பட்டது என்று தெரியுமா? இந்த மாதத்தில் தான் குர்ஆனை நாம் இறக்கி அருளினோம் என்று குறிப்பிடுகின்றான். இந்த ஒரு சிறப்புமிக்க இந்த மாதத்தில் நாம் இருந்து கொண்டு, அதுவும் எதற்கு ஏன் சிறப்பு என்றால், குர்ஆனை இறக்கியதுதான் இந்த மாதத்தினுடைய சிறப்பு. அப்பேற்பட்ட அந்த சிறப்பை சிறப்புடைய மாதத்தில் இருந்து கொண்டு நாம் குர்ஆனை சரியாக ஓதத் தெரியாதவர்களாகவும், இன்னும் பார்த்தோம் என்றால் ஓதத் தெரிந்தும் அதனுடைய விளக்கத்தை சரியான முறையில் விளங்கிக் கொள்ளாதவர்களாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த இரண்டையும் நாம் களைய வேண்டும். எல்லாராலும் மிக எளிதில் குர்ஆனை எளிய முறையில் வாசிக்க முடியும், அழகான முறையில் தஜ்வீதோடு குறுகிய காலத்திலேயே கற்றுக்கொள்ள முடியும். அதே போன்றுதான் குர்ஆனை புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப மிகவும் எளிமையான ஒரு ஒரு கோர்ஸ் தான் நாம் இன்ஷா அல்லாஹ் இப்போ எடுக்கப் போகின்றோம். இதே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் கூறுகின்றான், இந்த குர்ஆன் மிகவும் எளிமையானது. எப்படி கூறுகின்றான் என்றால், வலக்கத் யஸ்ஸர்னல் குர்ஆன், இந்த குர்ஆனை நாம் மிகவும் எளிமைப்படுத்தியிருக்கிறோம், எளிமையாக வைத்திருக்கிறோம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே கூறுகின்றான் இந்த குர்ஆன் எளிமையானது என்று. ஆனால் நாம் இது கடினமானது என்று கூறுகின்றிருக்கின்றோம். அதாவது அல்லாஹ் சொன்று அல்லாஹ் சொல்வதற்கு மாற்றமாக சொல்லக்கூடியவன் யார்? ஷைத்தான். ஏன்னா அல்லாஹ் தானம் தானம் தர்மங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் அதை ரெட்டிப்பாக அதிகமாக தருவான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனால் ஷைத்தான் எதை சொல்வான்? வறுமையை கொண்டு நம்மளை பயன்படுத்துவான். இப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளைக்கு அல்லாஹ் ஒன்றை நல்லது சிறந்தது என்று சொல்லுகின்றானோ அதற்கு நேர் ஆப்போசிட்டாக சொல்லக்கூடியவன் தான் ஷைத்தான். ஆம், நாம் எப்படி வழங்கி வைத்திருக்கின்றோம்? மிக கடினமானது என்று. ஆனால் அப்படி அல்ல. நாம் முதலில் மனதில் நாம் நாம் மனதில் முழுமையாக என்ன வேண்டும்? குர்ஆன் ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது யார் சொல்லியிருக்கிறா?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக்கிறார் அவனுடைய குர்ஆன்ல. அதனால நாம இது விள இது விளங்கிக் கொள்வதற்கு ரொம்ப எளித ரொம்ப எளிமையான ஒரு ஒன்று தான் குர்ஆன். இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில் நாம இப்போ வந்து குர்ஆனை எப்படி வாசிக்கணும் முதல்ல இருந்து அலிஃப் பே அதுலேருந்து ஆரம்பத்திலேருந்து நாம இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இதுல வந்து ரொம்ப பெரிய ஒரு கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லை. அரபியை பொறுத்தவரை எல்லா மொழியிலையும் ஒரு மொழியை வந்து நாம் பார்த்து வாசிக்க வேண்டும் என்றால் அதனுடைய எழுத்துக்களை நாம தெரிஞ்சுக்கணும். பார் எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சாதான் அதை பார்த்து நாம் வாசிக்க முடியும். தமிழ் தமிழில் வாசிக்கணும்னா ஆ இ இக்கு இங்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அப்பந்தான் அதனுடைய நம்ம எளிமையான ஸ்பீடாக வாசிக்க முடியும். அதே போல் ஆங்கிலத்தை நாம் படிக்க போகிறதுனாலும் ஏபிசிடி தெரிஞ்சாதான் வாசிக்க முடியும். கொஞ்சம் தெரிஞ்சாதான் வாசிக்க முடியும். இது தெரியலன்னா எதுவும் வாசிக்க முடியாது. அதே போல தான் அரபிக்லையும் அலிப என்ற அடிப்படையில் எழுத்துக்கள் இருக்குது. இந்த எழுத்துக்களை நாம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த அடிப்படையில் மொத்தம் அரபியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு எழுத்து தான் இருக்கு. இருபத்தி எட்டு எழுத்து. இந்த இருபத்தி எட்டு எழுத்து மனப்பாடம் பண்ணிட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் ஓதிடலாம். அது போக ஒரு குறியீடுகள் ஆ இ ஓ அப்படின்ற குறியீடு இருக்குது. இந்த இரண்டையும் நாம படிச்சிட்டோம்னா குர்ஆன் மட்டும் இல்லை அரபிக்கே வாசிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த இருபத்தி எட்டு எழுத்தை நாம ஒரேடியா படிச்சோம்னா மறந்துடுவோம். அதனால ஒரு நாளைக்கு ஐந்து வார்த்தை, அஞ்சு ஐந்தா படிச்சோம்னா ஒரு வாரத்துல இந்த ரெண்டையும் முடிச்சிருவோம். ஒரு வாரத்துக்குள்ள நாம இந்த ரெண்டையும் மனப்பாடம் பண்ணிட்டோம்னா அடுத்த நம்ம ஈஸியா எப்படி குர்ஆனை உச்சரிக்கணும், எப்படி நம்ம இந்த ரெண்டையும் சேர்த்து எப்படி எழுத்துக்களை உச்சரிக்கணுங்கிறத நாம ஈஸியா சொல்லிடலாம். ஸோ இப்போ அடிப்படையில் நம்ம முதல்ல ஒரு அஞ்சு அஞ்சு லெட்டர் நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரே ஐடியா ரொம்ப படிக்க முடியாது. ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் நம்ம செலவு பண்ணால் போதும். ரொம்ப அதிகமாலாம் ஒரு மணி நேரம் உட்காந்து படிக்கிறது இதெல்லாம் வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்துல நம்ம குர்ஆனுடைய தொடர்பு அதிகமாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம ஒரு நாளைக்கு ஐந்து லெட்டரு அதை மனப்பாடம் பண்ணா போதும் இன்ஷா அல்லாஹ். அந்த இதுல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அலிஃப் இப்போ கோடு மாதிரி இருக்கும். இது பேர் வந்து அலிஃப். அலிஃப் நான் உங்களுக்கு ரெண்டா சொல்லி தரேன். பா, இது பேரு பா. அலிஃப் பா தா தா. இப்போ இது இப்படி ஒரு கோடு போட்டிருக்கும். அலிஃப், இது பேர் என்ன பேரு? அலிஃப் பா தா. இந்த அலிஃப் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இப்ப குர்ஆன்ல மத்த இடத்துல பாத்தீங்கன்னா அம்சான்னு சொல்லுவாங்க.
ஹம்சா. இந்த ஹம்சா அலிஃப் எல்லாம் ஒன்று தான். இப்படி இருக்கும், குட்டியா ஒண்ணு இப்படி இருக்கும். இப்போ இந்த அலிஃப்ங்கிறது வந்து ஹம்சாக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டு தான். இப்போ நம்ம வந்து எழுதுவும் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். எப்படி அரபிக்கை எழுதுறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். எப்படி ஜாயிண்ட் டேட் எழுதணும், எப்படி எழுதணுங்கிறதை இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த வகுப்புல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால பேனா கண்டிப்பா, ஒரு பேனா புக்கு நோட்டு கண்டிப்பா வேணும். அடுத்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வரும்போது அதை கொண்டு வாங்க. என்ன ஈஸியா, ரொம்ப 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 ஈஸி எழுதுறதும். சரி, இப்போ பாத்தீங்கன்னா இந்த குட்டி அம்சா இருக்கு பாருங்க, இது பேரா ஹம்சான்னு சொல்லுவாங்க. ஹம்சா அப்படிதானே? இது இந்த அலீஃப் மேல ஒரு ஸ்டாண்டா தான் இருக்கும். இப்ப இந்த அலீஃப் எடுத்துட்டேன்னா யா இவ பின்னால் அவன் படிக்க எழுத்து இதுக்கு மேலையும் வரும். அதே போல வாவ் இதுக்கு மேலையும் இது இருக்கும். இப்ப இதெல்லாம் எல்லாமே அலீஃப் தான். அலிஃப் இதுதான் அலிஃப் அம்சா, எல்லாம் ஒரே உச்சரிப்பு தான். ஆனா இந்த அலிஃப் இந்த அம்சா வந்து தனியா வந்து நிக்காது. எப்படி இந்த பே எழுத்து ஒரு மாதிரி நிக்க அது மாதிரி நிக்காது. ஒரு ஸ்டாண்டு, இதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேணும். அந்த ஸ்டாண்டு தான் இந்த அலிஃப் மாதிரி போட்டிருக்கணும். அதே போல யா இதுக்கு மேலையும் வந்திருக்கும், இதே மாதிரி இதுலயும் வரும். இதெல்லாம் என்னது? ஆ அப்படிங்கிற உச்சரிப்பு தான், அலிஃப் தான். இதை நம்ம ஃபர்ஸ்ட்ல நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சுக்கணும். இதுவும் அலிஃப் தான், எப்படி உச்சரிப்புல வரும் நம்ம பின்னால பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ இது அலிஃப் சொல்லுங்க, அலிஃப் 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 சொல்லுங்க, அலிஃப் அலிஃப் அலிஃப். அடுத்த எழுத்து பா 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 சொல்லுங்க, பா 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 பா. இப்போ அலிஃப் பா தா தா. தமிழ்ல தா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த தா தான் தா. அப்படியே சொல்லும் போது அப்படியே தெரிக்கணும். ஆ தா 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 தா. அப்போ அலிஃப் பா தா. இப்ப இங்க இருந்து படிக்க பாருங்க, தா பா அலிஃப் தா சொல்லுங்க, அங்கேருந்து சொல்லுங்க, தா. நீங்க சொல்லுங்க, இங்க ரிவர்ஸ்ல சொல்லுங்க. ஆ சரி, நம்ம பார்க்காம சொல்ல முடியுமா?
இப்ப சொல்லுங்க.
அலிஃப் பா தா
ரிவேஸ்ல
தா பா அலிஃப்.
மூணு எழுத்து நம்ம படிச்சிட்டோம், இப்படிதானே? இதுதான் இன்ஷா அல்லாஹ். இப்போ அடுத்த ரெண்டு லெட்டரையும் பார்த்துடலாம். இப்போ எது படிச்சோம்? அலிஃப், பா, தா. இது சா. சா இல்ல, இந்த நாக்கு இந்த நாக்கு இருக்குல்ல, உதட்டுல வந்து வெளியே கொண்டு வந்துடணும். நாக்கு பல்லோட வெளியே வந்துடணும். பல்லு டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாம அந்த காத்துலே இருக்கணும். சா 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 சா. நாக்கு உள்ள உள்ள வச்சுட்டேன்னா அதை சான்னு உச்சரிப்போம். நாக்கு உள்ள போயிட்டேன்னா சா சான்னு உச்சரிப்போம். அதே இது நாக்கு வெளியே வச்சுட்டேன்னா சா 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 சா. நாக்கு வெளியே வரணும். சா. நாக்கு வெளியே வரல. நாக்கு வெளியே வராத வரைக்கும் அந்த உச்சரிப்பு வராது. இது நம்ம அரபிக்ல வந்து நான் ஒரு போ சொல்லித்தரேன். நாக்கு கண்டிப்பா வெளியே இருக்கணும். அது வெளியே இல்லைன்னா உச்சரிப்பு சரியான முறையில் உச்சரிக்க முடியாது. சா இல்ல, ரெண்டு எழுத்துக்கும் வித்தியாசப்படணும். இது தா, தெளிவா அப்படி தெரிக்கணும். தா. இது சா சா. நீங்க அதான் சொல்றீங்க, நீங்க சொல்லுங்க. நாக்கு நாக்கு வெளியே நீட்டிக்கங்க. நீக்கிட்டு உதட்டுக்கும் நாக்குக்கும் படக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. டச் பண்ணாம வச்சுக்கிட்டு அந்த தே உச்சரிங்க. சா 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 சா. பிரச்சனை இல்லை, நம்ம அந்த அஞ்சு லிட்டரு படிச்சா போதும். நம்ம ஆழமா நம்ம மனசை படிச்சா போதும். சா. அடுத்த லிட்டரு ஜீம், ஜி, ஜீம். தமிழ்லாம் ஒன்றும் எழுத வேண்டாம். என்ன இது போட்டுட்டு தமிழ்ல இங்கிலீஷ்ல எழுதி வைக்கணுமா எழுதி வைக்காதீங்க. என்ன இது ரிப்பீட் பண்ணிட்டே இருப்போம். வர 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 சொல்லிக்கிட்டே இருப்போம். இருபத்தெட்டு எழுத்து படிக்க வேண்டியது இருக்குது. இருபத்தெட்டு எழுத்து படிக்கும் போது இன்னைக்கு நாளைக்கு படிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் சொல்லிட்டு தான் அதை படிப்போம். அதனால ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் இந்த லெட்ரு. இது பேரு ஜீம், ஜி, ஜீம், ஜி, ஜின்னு சொல்லுவான். ஜீம். ம் சொல்லுங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஜீம், சா, தா, பா, அலிஃப். அலிஃப், பா, தா, சா, ஜீம். அலிஃப், பா, தா, சா, ஜீம். சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இப்போ அழிச்சு பார்க்காம சொல்ல முடியுமா? இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, நீ நீ சொல்லுங்க.
அலிஃப் பா தா பா ஜீம்.
ரிவேஸ் சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
ஜீம் தா தா பா அலிஃப்.
அலிஃப், மாஷா அல்லாஹ். ஆ, பா அலிஃப், பிரச்சனை இல்லை. ஆமா, அதாவது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக வேண்டிதான். எப்படி சொன்னாலும், ஏன்னா குர்ஆன்ல அலிஃப்ல இருந்து வராது, இடையில இடையில தான் ஒன்று வரும். அதனால பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிக்கணும். இது எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இல்லை, ஒரு கோடு போட்டா போதும். அலிஃப் ஒரு அம்சா போடுறோம்னா மேலே குட்டியா இப்படி போட்டா போதும். இப்போ அதே மாதிரி ப பா பா கீழே ஒரு புள்ளி வச்சா போதும். தே போடுறதுக்கு மேலே ரெண்டு புள்ளி வச்சா போதும். சே போடுறதுக்கு மூணு புள்ளி வச்சா போதும். அப்போ ஒரே எழுத்துல மூணு லெட்டர் வந்துருது ஒரே மாடல்ல. புள்ளியை மட்டும் கீழே ஒரு புள்ளி, மேலே ஒரு ரெண்டு புள்ளி, மேலே ஒரு மூணு புள்ளி. ஜீம். சரியா? இப்போ இதை முடிச்சிடலாம் அந்த இதோட. இது வந்து குர்ஆன்ல இப்படி இருக்காது, சேர்ந்து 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 இருக்கும். ஒரு லெட்டர் இன்னொரு லெட்டர் பின்னி இருக்கும். எப்படி இங்கிலீஷ்ல வந்து ஆறு இங்கிலீஷ்ல நம்ம பார்த்தீங்கன்னா இது கேபிட்டல் லெட்டரு, இது சும்மா லெட்டர்னு சொல்லுவோம். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஆனா இது இது ஜாயிண்ட் லெட்டருக்காக நம்ம பயன்படுத்துவோம். அதே மாதிரி இது ஏ பயன்படுத்துவோம். ஆனா தமிழ்ல அந்த வசதி கிடையாது. தமிழ்ல தனித்தனியா தான் எழுத்து இருக்கும், ஜாயின் பண்ணி இருக்காது. ஆனா ஆங்கிலத்தை பொறுத்த அளவுக்கு ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு சேர்த்து சேர்த்து தான் எழுதணும். அப்புறம் ரெண்டு லெட்டரா பிரிப்பாங்க, இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர்னு சொல்லி. ஏன்னா ரெண்டும் ஒரே உச்சரிப்பு ஒன்றா தான் இருக்குதோ, என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்? எழுதுறதுக்கு டிஃப்ரெண்ட். ஒரு ஒரு எழுத்தோடு இன்னொரு எழுத்து ஜாயிண்ட் பண்றதுக்கு இந்த ஸ்மால் லெட்டர் பயன்படும். ஆனா கேபிட்டல் லெட்டர் அப்படி இருக்க தனித்தனியா தான் இருக்கும். இதே போலதான் அரபிக்ல இப்படி இருக்கும். இந்த எழுத்தை கொண்டு நம்ம ஜாயின் பண்ணி எழுத முடியாது, இப்படி வரவும் செய்யாது. ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி தான் வரும். இப்போ அப்படி பார்க்கும்போது இந்த அலீஃப் இருக்குல்ல, இந்த அலீஃப் கூட எந்த எழுத்துமே ஜாயின் பண்ண முடியாது. இந்த அலீஃப் தனியா தான் நிற்கும் எப்பவும் தனியா. அது அலீஃப் கூட ஜாயின் பண்ண முடியாது. அப்போ இப்போதைக்கு நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த அலீஃபை தனியா பார்த்துடணும். இந்த பார் இருக்கு பாருங்க, ஒரு கோடு மட்டும்தான் போட்டா போதும்.
பா. இது கூட ஒரு கோடு போட்டு மேல புள்ளி வச்சா தா. அப்படியே ஒரு கோடு போட்டு மேல புள்ளி வச்சா தா. அப்ப இந்த இந்த ரெண்டையும் அழிச்சிட்டு இப்ப எப்படின்னா நல்லா பாத்துங்க,
നാം എളുപ്പമുള്ളതാക്കിയിരിക്കുന്നു. എന്നാൽ ആലോചിച്ച് മനസ്സിലാക്കുന്നവരായി ആരാകരുത്.
வேற ஒண்ணுமே இல்லை. அந்த மேல உள்ள கொம்பெல்லாம் எடுத்துடுறோம்.
ونستغفره ونتوكل عليه
எடுத்துட்டு வந்துட்டா போ, இப்படிதான் ஒரு எழுத்தா இருக்கும்.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
இந்த எழுத்தும் அதே மாதிரி தான். எப்படி ஜீம், இது நம்ம எப்படி பண்ண போறோம்?
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
நம்ம இதை எப்படி அழிச்சிட்டு
ونشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله.
இப்ப நேரம் கொண்டு வந்துடும். ஏன்னா இங்க இங்க எழுத்து ஜாயின் பண்ணணும்ல. எப்படி இப்படி இருக்க எழுத்த இந்த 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 கொம்பு இருக்குல்ல, அப்படியே வளைச்சு இங்க கொண்டு வந்துடுறோம்.
أرسله بالهدى ودين ليظهره على الدين كله ولو كره المشركون.
ஏன் இங்க கொண்டு வரோம்? மற்ற லெட்டர் மற்ற மற்ற எழுத்துக்களை சேர்க்கறதுக்கு. அப்போ இந்த லெட்டரை இப்படி சேர்த்தா போதும்.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ரொம்ப ஈஸி தான். பாருங்க, புரிஞ்சுட்டா? இந்த லெட்டரை மட்டும் சேர்க்க முடியாது, இதை மட்டும் மனசுல வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ இந்த நீங்க எழுதி பார்க்கணும். வீட்டுல நாளைக்கு வரும்போது நோட் எடுத்துட்டு வாங்க, இன்ஷால்லா எழுதி பார்க்கணும். எப்படி?
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
பா தா சா ஜீம். எப்படி? அலிஃப் இது தனியாக தான் இருக்கும், சேர்க்க முடியாது.
أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة.
பா தா சா ஜீம். அப்போ இது இப்படி எழுதினாதான் நம்ம பார்க்க முடியும். அந்த தனித்தனியாட்டு எப்பமா ஒரு ட்ரிப் தான் வரும். அப்ப இந்த ரெண்டு லெட்டரையும் நம்ம ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர் மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கிற மாதிரி இங்கேயும் சேர்த்து எழுதக்கூடிய எழுத்து இதை இதுலையும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர். எது கேபிட்டல் லெட்டரு?
بسم الله الرحمن الرحيم.
இது கேபிட்டல் லெட்டர், இது ஸ்மால் லெட்டர். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணுங்க.
الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار.
இப்ப இப்படி நம்ம எழுதிக்கணும். இன்ஷா அல்லாஹ் படிச்சுட்டு வாங்க. இப்போ கடைசி நான் உச்சரிக்கிறேன். அலிஃப் பா தா சா ஜீம் ஜீம் சா தா பா அலிஃப். சொல்லுங்க.
பா தா பா.
ஜீம். நீங்க சொல்லுங்க.
ബഹുമാന്യരായ പണ്ഡിതന്മാരെ,
ஜீம். நீங்க சொல்லுங்க.
സ്നേഹസമ്പന്നരായ
ஜீம்.
ഇസ്ലാമിക പ്രസ്ഥാനത്തിന്റെ
இன்ஷா அல்லாஹ். இன்ஷா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வரும்போது படிச்சுட்டு வாங்க.
പ്രമുഖരായ നായകർ,
பார்க்காம சொல்லவும் செய்யணும், எழுதியும் காட்டணும்.
പ്രിയപ്പെട്ട രക്ഷിതാക്കളെ,
இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
പ്രിയമുള്ള മാതാപിതാക്കളെ.
சுப்ஹானக்கல்லாஹும்ம.